Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீராவும் மாறனும் கடைக்கு போகிறாங்க. அங்கே கடையில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வீராக்கும் மாறனுக்கும் சர்ப்ரைஸ் பண்ண அது வீரா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மாறன் தான் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாறன் மேலே வந்து கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா கடையிலே வீரா வந்து மாறன் கிட்ட, என்னங்க கோவிலுக்கு போகணும், கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு மாறன் கிட்டே கேட்க மாறனும் வீராவை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து வீராவோட அம்மாவும் பிருந்தாவும் வந்திருக்கிறதுனால வீரா வந்துட்டு மாறன் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. பைக்கில் உட்காரும்போது மாறனை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு உட்காடுறாங்க. வீட்டுக்கு வந்து இறங்குனதுமே இதை பார்த்து அவங்க அம்மாலாம் வந்துட்டு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அதை நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ரூமில் வந்துட்டு மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போது ரூம்குள்ளே வீரா வரா மாதிரியும் வீரா அப்படியே தடுமாறி கீழே விழ போகும்போது மாறன் போய் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் வந்து அதே மாதிரி பொசிஷனில் மாறன் நின்றுட்டு இருக்கிறத பார்த்த வீரா வந்துட்டு, இங்கே பாரு, வெளியில் இருக்கிறது எல்லாமே நடிப்பு, அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ஏதாவது நீ பண்ணணும்னு நினச்ச அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாங்க. மாறன் யோசிக்கிறாரு, வீரா கண்டிப்பாக நீ ஒரு நாள் மனசு மாறுவ, என்னை கண்டிப்பாக ஏற்றுப்ப அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.